நமச்சிவாய. நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் வட்டம் கோப்பணம்பாளையம் பாண்டம்ங்கிற நம்ம சக்கரப்பட்டி சித்தர் கோயிலிருந்து பேசுகிறோம். நம்ம சித்தர் கோயிலில் குரு பூஜை விழாவின் போது என்ன பண்ணுவோம்னா, சாதுக்களுக்கு மகேஸ்வர பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. சாதுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா, வீடு வாசல் உற்றார் உறவினர் யாருமே இல்லாமல் சதா சிவனையே நோக்கி அவங்க யாத்திரையை தொடங்கி போயிட்டு இருக்கிறவங்க தான் சதா சிவனேன்னு அவங்க, அதாவது காசி ராமேஸ்வரம் இந்த மாதிரி போய் அவங்களுடைய வாழ்க்கையை கழிக்கிறவங்க தான் சாதுக்கள். அன்னதானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அன்னதானம் உண்டி கொடுத்தார் உயிர் கொடுத்தேரே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு ஒரு மனுஷனுக்கு வந்து அடிப்படையான விஷயம் என்னன்னா உணவு, உடை, இருப்பிடம்னு சொல்லுவாங்க. உணவு இல்லைன்னா உயிர் வாழ முடியாது. மற்ற ரெண்டும் கூட நம்ம எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். ஆனால் உணவு வந்து ரொம்ப முக்கியம். அதனால ஒருத்தருக்கு பசிக்கிறப்ப நம்ம உணவு கொடுத்தோம்னா அவருக்கு உயிர் கொடுத்துறதுக்கு சமம். நம்ம சித்தர்களுக்கு என்ன பண்ணுவோம், சாதுக்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு, அறுசுவை உணவு அளித்து, ஆடை தானமா கொடுத்து, சொர்ண தானம் கொடுத்து அவங்கள நம்ம சிறப்பிக்கும் போது நம்ம வாழும் சித்தர்களாகட்டும், எல்லாம் நம்ம உலகத்துல இருக்க அனைத்து சித்தர் பெருமக்களும் அவர்களுடைய உருவத்துல நம்ம ஆலயத்துக்கு வந்து விழாவை சிறப்பிப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. எல்லாரும் குரு பூஜைக்கு வாங்க. 25.11.2025 அன்று குரு பூஜை விழாவானது நடக்க இருக்கு. எல்லாரும் வந்து விழாவில் கலந்துக்கிட்டு சித்தர்களோட அருள் பெற்று வாழ்வில் உய்யுமாறு வளம் பெறுமாறு வேண்டி வணங்கி கேட்டுக்கிறோம். ஓம் நமச்சிவாய. சிவாய நம.